அவர் ஒரு பெரிய பிசினஸ்மேன். வசதிக்கும் குறைச்சலே இல்லை. எதிர்பாராத விதமாக அவருக்கு சொந்தமான கப்பல் ஒன்று புயலில் அகப்பட்டு மூழ்கிவிடுகிறது. இன்னொரு புறம் தொழிலாளர் பிரச்சனையால் ஃபேக்டரியும் மூடப்பட்டு விடுகிறது. கடன் தலைக்குமேல் போய்விடுகிறது. அவர் வீடு வாசலை எல்லாம் இழந்துவிட்டு நடுவீதிக்கு வந்துவிடுகிறார். ஐந்தே ஆண்டுகள் அவர் கடுமையாக உழைக்கிறார். இழந்த தொழிற்சாலையை விட பெரிய தொழிற்சாலையை கட்டுகிறார். ஒன்றுக்கு இரண்டாக கப்பல்கள் வாங்குகிறார். முன்பு இருந்ததை விட பல மடங்கு பெரிய செல்வந்தராக மாறிவிட்டார். அவரிடம் நிருபர்கள் உங்களுடைய இவ்வெற்றியின் இரகசியமா என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர், முன்பு நான் தோல்வி அடைந்தது உண்மை, ஆனால் நான் தோல்வி அடைந்து விட்டேன், வியாபாரத்தில் தோற்றுவிட்டேன் என்ற ரகசியத்தை எனக்கு நான் சொல் லவே இல்லை. அதுதான் என் இந்த வெற்றிக்கு காரணம் என்றாராம். பலருடைய கண்களைத் திறக்கக்கூடிய கதை இது. உண்மையிலேயே உங்களுக்கு சோம்பல் வரலாம், வேலை செய்வதில் ஈடுபாடில்லாமல் சோம்பேறியாக இருக்கத் தோன்றலாம். ஆனால் நான் சோம்பேறி, எதற்கும் லாயக்கில்லாதவன் என்று உங்கள் மீதே நீங்கள் முத்திரை குத்திக் கொள்ளாதீர்கள். அப்படி செய்தால் நாமே நமக்கு எதிரியாக இருந்து செயல்படுவது மாதிரி ஆகிவிடும். சரி, நாம் என்னதான் செய்ய வேண்டும்? நான் சோம்பேறி கிடையாது என்று உங்களுக்கு நீங்கள சொல்லிக் கொள்ளுங்கள் என்று ஒரு தரப்பினர் சொல்வார்கள். இதற்கு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் என்று பெயரும் கொடுத்திருக்கிறார்கள். நான் சொல்லப்போவது உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக்க கூட இருக்கலாம். உண்மையில இந்த பாசிட்டிவ் திங்கிங் நீண்ட நாளைக்கு பயன்படாது. ஏன் தெரியுமா? சிந்தனை கதவுகளை மூடாதீர். மனதில் சோர்வு, தாழ்வு மனப்பான்மை போன்றவை தலை தூக்கும் போதெல்லாம் அதை மறைக்க நான் ஜெயிக்கப் பிறந்தவன், நான் சாதிக்கப் பிறந்தவன் என்று நமக்கு நாமே சொல்லி உற்சாகப்படுத்திக் கொள்வது அப்போதைக்கு பலன் கொடுக்கலாம். ஆனால் இந்த பாசிட்டிவ் திங்கிங் அதிக நாளைக்கு உதவாது. தீய எண்ணங்கள் எழும்போது ராமா ராமா என்று மனதுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று ஒரு சிலர் யோசனை சொல்வார்கள். பாசிட்டிவ் திங்கிங் என்பது ஏறக்குறைய இதே அடிப்படைதான். மனதில் சபலம் வரும்போது அதை அடக்கத் தெய்வத்தின் மீது சிந்தனையை திருப்புவது அந்தச் சமயம் பலன் தரும். ஆனால் அதே தீ எண்ணம் அடுத்த நாளோ அடுத்த வாரமோ மீண்டும் தலை தூக்குமே. அப்போதும் கடவுள் பெயரைச் சொல்லித்தான் சபலத்தை அடக்க வேண்டுமா?
வீடு முழுதும் துர்நாற்றம். வீட்டின் ஒரு மூலையில் எலி ஒன்று செத்து கிடக்கிறது. அது எங்கே என்று தேடிக் கண்டுபிடித்து எடுத்து வெளியே தூக்கிப் போட நமக்கு பொறுமை இல்லை. ஆனால் துர்நாற்றத்தை மறைக்க கட்டு கட்டாக ஊதுவத்தி கொளுத்தி வைக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு வேண்டுமானால் செத்த எலியின் நாற்றத்தை அது மறைத்துவிடும். ஆனால் வத்தி எரிந்து முடிந்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நாற்றம் மீண்டும் குடலை பிடுங்க துவங்கிவிடும். பாசிட்டிவ் திங்கிங்கும் இது மாதிரிதான். சரி, பாசிட்டிவ் திங்கிங்குக்கு மாற்று இருக்கிறதா? இருக்கிறது. அதற்குப் பெயர்தான் ஆத்தென்டிக் திங்கிங். நீங்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஐயையோ, நான் படும் துன்பத்தைச் சுற்றியே என் சிந்தனை சுழல்கிறதே என்று வெறுப்படைந்து, இல்லை, நான் மகிழ்ச்சியோடுதான் இருக்கிறேன் என்று பாசிட்டிவ் திங்கிங் என்ற சித்தாந்தத்தின்படி மாற்றுச் சிந்தனையை திணிக்க நீங்கள் முயற்சி செய்தால் மனதுக்குள் ஒரு போராட்டம்தான் உருவாகும். அதற்குப் பதிலாக உங்களின் சிந்தனையை நீங்களே சற்று தள்ளி நின்று கவனிக்க ஆரம்பியுங்கள். இது கெட்ட சிந்தனை, இது நல்ல சிந்தனை என்பது மாதிரி சிந்தனைக்கு லேபிள் குத்தாமல் உங்களின் சிந்தனை மீதே வெறுப்பு காட்டாமல் நடுநிலையோடு கவனியுங்கள். துக்கமான சிந்தனையோ, சபலமான சிந்தனையோ அல்லது மகிழ்ச்சியான சிந்தனையோ, அதை நீங்களே விலகி நின்று பார்க்கும்போது உங்களுக்குள்ளே புரிந்து கொள்ளுதல் நடக்கும். இது போன்ற மனநிலையை எய்திவிட்டால் துன்பம், மகிழ்ச்சி இந்த இரண்டுமே ஒன்றுதான். மகிழ்ச்சி எப்படி ஓர் அனுபவமோ அதேபோல் துயரமும் ஓர் அனுபவமே. ஆனால் மனதிலே அமைதியும் தெளிவும் இல்லாத மனிதர்களுக்கு மகிழ்ச்சி கூட சோகமானதாக போய்விடும்.